வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். அம்மா நேற்று போட்ட மாடுகளாம் அட்வான்ஸ் வாங்கிட்டேன். இப்போ ரெண்டு மாடு போடுறேன். ரெண்டு மாடு பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து ரொம்ப கம்மி. உங்களால் முடியும், இதை வாங்கி கொண்டு நம்ம பக்குவம் பண்ணி போடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொண்டு போய் ரெண்டே காரி சட்டைங்க, பல்லு சேர்ந்த மாடுங்க, தீவனம் திங்கிறத அடையாளமாக காட்டுறேன், பார்த்துக்குங்க. வாய் ரொம்ப எதை போட்டிங்கனாலும் நீங்கள் தண்ணியெல்லாம் எவ்வளோ வச்சிங்கனாலும் ஒரு ரெவ்வனு கொடுத்தாலும் அடிக்கி நல்ல பெரும் மாடுக, பண்ண மாடுக. இதில் என்ன குறை நிறை அதெல்லாம் சொல்கிறேன், பார்த்துக்குங்க. ஏன்னா நான் ரெடி பண்ணி ரெண்டாயிரம் சேர்த்து விற்கிறதுக்கு நீங்கள் கொண்டு போய் ஆயிரம் ரூபா கம்மியாக கொடுத்தாலும் பக்குமெண்ட்டு அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். மொதல் வந்து மெயினாக ஒன்றே ஒன்று எப்படின்னா, சீக்காக இருந்தால் கண்டிப்பாக நான் கொடுக்கவே மாட்டேன், அது கேரண்டி. அந்த நம்பிக்கையை வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். மாடுங்க பாருங்க, எப்போ ஏற்பட்ட மாடுங்கன்னு ஒரு முப்பத்தஞ்சு ரூபா மாடுகளாக தெரியுது. ஆனால் ரேட் நான் சொல்கிறப்ப இதில் மெயின் வந்து எப்படின்னா, சீக்காக இருந்தால் வந்து நான் கண்டிப்பாக கொடுக்கவே மாட்டேன். உங்களுக்கு அந்த பயமே தேவையில்லை. ஏன்னா சீக்காக இருந்தால் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு அதே காசுக்கு இங்கிட்டு விற்றுக்கலாம், நம்ம ஆயிரரூவா சேர்ந்தே போகும். இங்கே சந்தைக்கா ஏற்றுனா அந்த மாதிரியா. இது ரெண்டு மாடு நான் போடுறேன், ரெண்டுமே சுழி சுத்தா நல்ல மாடு, நல்ல பெருவெட்டுன்னு ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாதுங்க. காரி சட்டை ரெண்டுமே. இதில் என்ன குறை நிறை அதெல்லாம் சொல்கிறேன். பால் வந்து ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன். மாடு இருக்கிற எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி, புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இதெல்லாம் அரைக்கட்டு புல்லு வச்சிங்கனாலும் திங்கி, தண்ணி ஒன்றரை குடிதாளி அது வாட்டுக்கு வச்சிங்கன்னா வச்ச அளவுக்கு அமுத்து. இதெல்லாம் அறு இளங்கன்னில் எழுபது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு வாங்குற மாடுங்க. பத்து பத்து லிட்டரால் இளங்கன்னில் கறந்துருக்கு சாகசமாக மாடு அப்படி பெருவிட்டு. இது இந்த காம்பு கறக்கிறமில்லைங்க, இது எந்த பிரச்சனையும் மடி நோயோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஓ காம்பு கறக்கிறமில்ல, இந்த தம்முரு வந்து கொஞ்சம் சன்னமாக விழுகு, அவ்வளோதான். ஆனால் பால் நாலு காம்பளி சூப்பராக வரும். என்னங்க கறக்கிற தம்முரு வந்து கொஞ்சம் பெருசாக இல்லாமல் சன்னமாக விழுகு, சுத்தமாக பால் கறந்துக்கலாம். அப்போ கறக்கிறது ஒரு நிமிஷம் லேட்டாகுமே தவிர பாக்கி இது சொல்லிக்கிற அளவுக்கு எந்த தப்பும் இல்லை. பார்க்க வீடியோ ஸ்கூன் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு காட்டுவேன். நாலு காம்பளி பால் ஃப்ரெஷ்ஷாக வரும். மடி நோய் அதெல்லாம் எதுவும் கிடையாது. மடியெல்லாம் இங்கே பஞ்சாட்டிருக்கு. இதெல்லாம் மடி வைக்கல இந்தியத்துக்கு ஒரு மூணு மூன்றரை அந்த மாதிரி பால் கொண்டாந்துடலாம். இப்போ எவ்வளோ கறக்குதுன்னு மெயின் கேள்வி. இப்போ கரெக்டாக ஒன்றரை ரெண்டும் கறக்குது. பக்குவம் பண்ணால் கண்டிப்பாக ரெண்டு நேரம் தண்ணி தீனி குடி குடிக்க பால் கூடும். மாடு பெருவெட்டு. ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் மாட்டோட ரேட்டு இருபத்தி ஓராயிரம் இந்த மாடோட ரேட்டு. மடி நோயோ மாட்டுக்கு தீனி திங்காது கிடையாது. நீங்கள் ஒண்டி பக்குவம் பண்ணிங்கன்னா முப்பது ரூபா முதலாது, இருபத்தி ஓராயிரம். ஒன்றே ரெண்டு நேரம் ஒரு பூச்சி மாத்திரை வாங்கி போட்டு பக்குவம் பண்ணி கறக்கணும். எரிஞ்சு கிடந்த பக்கிறது கொண்டாந்தது. இந்த தமிழ் சன்னம் அடிக்கணும் வேறு, அதை மட்டும் சொல்லிவிட்டு நாலு கம்பளி பால் சூப்பராக வரும். கறக்கிறதுக்கெல்லாம் எண்ணெய் தொட்டு சல் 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 இழுக்கலாம், ஒன்றும் அது சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. இருந்தாலும் அதை நம்ம சொல்லிடலாம் அப்படின்ட்டு.
பல்லு சேத மாடுதான். இருபத்தி ஒரு ரூபாய்க்கு தர்றேன். எங்கேயுமே பார்த்தீங்கன்னா இந்த அயல்நாடு சுற்றி தமிழ்நாடு முழுக்க இருந்தாலும் கிடைக்காது. இப்படி மாடு உங்கள்கிட்ட இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் எடுத்து விற்றுக்கிறேன். ஏன்னா அது நிறையா பேருக்கு அது ஒரு இதாக தெரியும். இதெல்லாம் ஐம்பதாயிரம் மாடுங்க. இருபத்தொரு ரூபாய்க்கு நான் தரேன். இந்த மாடு பார்த்தீங்கன்னா அதே இருபத்தொன்று. இதுவும் பல் நல்ல வலுத்த சொல்லிக்கிற அளவுக்கு தப்புங்கிறது எதுவுமே இல்லை. பால் பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு லிட்டர்த்த வருது. கோணமா தீனியா தண்ணியா கொண்டு போய் ஒரு பூச்சி மாத்திரை எல்லாம் வாங்கி போட்டு இங்கெல்லாம் கொண்டு பக்குவம் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குது. காம்பெல்லாம் அப்படியே பஞ்சு பஞ்சு மாற என்னங்க மடி நோய் அதெல்லாம் எதுங்க இதெல்லாம் தமிழ் கையை தண்டி வரும். ம் நீங்கள் கொண்டே பக்குவம் பண்ணி பாலை கூட்டிக்கிங்க. இருபத்தொரு ரூபா நாற்பத்தி ரெண்டு ரூபா கொடுத்தீங்கன்னா ரெண்டு மாதத்தையும் ஏற்றி விடுறேன். கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக பொழைக்கலாம். தீவனமெல்லாம் பாருங்க, ஆன பிள்ளைகளை கட்டை எட்டா தண்ணி கட்டை எப்படி கருதுபடியில் போன மாதிரி போகும். அதே போல தான் இதுவும் ரெண்டுமே வந்து தீனிக்கு கேரண்டி கொண்டு வாங்க. ரெண்டு காரி சட்டை மாடு ஓரளவுக்கு பெருவிட்டு இருக்குது. நாற்பத்தோரு ரூபாய்க்கு இது ரெண்டையும் தரேன். நீங்கள் எந்த தமிழ்நாடு முழுக்க சுற்றி எந்த வியாபாரினாலும் தர முடியாது. அது இப்போ சூடான நேரத்தில் நான் தர்றேன். நீங்கள் கொண்டு வச்சு அனுபவமான ஆளுக்கு மட்டும் கொண்டு போய் உங்களுக்கு தெரியும். இந்த மாடுகளெல்லாம் பார்த்தா பால் ஈஸியாக கூட்டலாம்னு கட்டுறது கல்லளவு கல்லாத உலகளவுன்னு என்னை விட நிறையா தெரிஞ்சு இருக்காங்கல்ல. இந்த மாடுகள்லாம் சர்வசாதாரணமாக பால் கூடுன்னு அவங்களுக்கு தெரியும். தோல் இலக்கமான மாடுக, சொல்லிக்கிற அளவுக்கு எந்த குறையும் இல்லை. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக சொல்கிறேன். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நிறையா பேர் அந்த ஷார்ட் வீடியோவில் வண்டி ஓடிக்காம பார்த்துட்டு வண்டி உங்களுக்கு இருக்குது. வண்டி என்றது கிடையவே கிடையாது. அவன் மாமூலாக கொண்டாடுறவன் தானே ஓட்டிட்டு இருக்கிறேன். அப்படி நான் அந்த வண்டி வாங்கி ஓட்டி காமிச்சு ஒரு வீடியோ போட்டேன். அதுதானே தவிர ஓட்டும்னு லைசன்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் வந்து வண்டி வாங்கி இங்கே வியாபாரம் பண்ணிவிட்டு அது ஒரு ஆள் போட்டு நம்ம நிர்வாகம் பண்ண முடியாது. அதனால் வண்டி வந்து நம்மளுக்கு கிடையவே கிடையாதுங்க. வாடகை வண்டி தான். நான் ஓட்டி காமிச்சு லைசன்ஸ் எடுத்துருக்கிறேன்னு சொன்னேன். அதை வந்து சொல்லாத நிறையா பேர் நினச்சிட்டாங்க, சரி வண்டி வாங்கி தான் கொண்டாந்து வர்றான்னு. அப்படி நான் வண்டி வாங்கி பண்ண முடியாது. எப்படி இங்கே மாடு வாங்கி மாடை போன் பேசி விற்று இடையில கொண்டு போய் விட்டோம்னா அது நம்ம வியாபாரமே நடக்காதுங்க. அதுக்காக தான் இப்படி நான் வாடகை வண்டி இருக்குது, நீங்கள் ஊன்னு சொன்னால் கொண்டாந்து விடும்னு சொன்னேன். வேற ஒரு தப்பும் இல்லை. நன்றி, வணக்கம். தொடர்ந்து பாருங்க. நாற்பத்தொரு ரூபா நாற்பத்தி ரெண்டு ரூபா கொடுங்க. ரெண்டு மாட்டையும் தரேன். நம்ப நீங்கள் இதுக்கு மேலே போய் தரத்தெடுத்து தட்டுறா அப்படின்னா போனே பேச வேண்டாம். நன்றி, வணக்கம்.